ஹலோ நண்பர்களே, வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் முன்னேற்றத்திற்கு வெற்றிகள் என்பது மிக அவசியம். வெற்றி, தோல்வி என்பது வாழ்க்கையில் சகஜம். எனினும் வெற்றி காண்பது என்பது அது வாழ்க்கைக்கு மிக தேவையான ஒன்று. வாழ்க்கையில் ஊக்கமளிக்கும் மேற்கோள்கள் கீழே இங்கே வீடியோவில் தெரியும். அந்த ஊக்கமளிக்கும் மேற்கோள்களை Motivational Quotes என்று ஆங்கிலத்தில் கூறுவர். இந்த Motivation Quotes நன்கு அறிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் அதை கடைபிடித்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். மேலும் வெற்றி மட்டும் இல்லாமல் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து ஊக்கமளிக்கும் மேற்கோள்கள் Motivational Quotes இந்த வீடியோவில் இருந்து தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே உங்கள் நூறு Motivational உரைகள் தமிழில். வெற்றியும் இலக்கும். ஒன்று, வெற்றி தைரியமாக துவங்குபவர்களுக்கே கிடைக்கும். இரண்டு, பெரிய கனவு காணுங்கள், கடினமாக செயல்படுங்கள், நம்பிக்கையுடன் இருப்பவர்களை சுற்றி இருங்கள். மூன்று, தோல்வி வெற்றியின் எதிரியல்ல, அது பயணத்தின் ஒரு பகுதிதான். நான்கு, வெற்றி தினமும் சிறு முயற்சிகளை தொடர்ந்து செய்வதன் விளைவாக உருவாகிறது. ஐந்து, நீங்கள் ஏதோ ஒன்றிற்கு கடுமையாக உழைப்பீர்கள் என்றால் வெற்றி உங்களால் அதிகமாக உணரப்படும். சவால்களை சமாளித்தல். ஆறு, உங்களின் மிகப்பெரிய வலிமை உங்கள் கடினமான போராட்டங்களுக்கு பிறகு வரும். ஏழு, தடைகள் உங்கள் வெற்றியின் படிக்கட்டுகள். எட்டு, நீங்கள் நம்புகின்றதை விட நீங்கள் வலிமையானவர், சுறுசுறுப்பானவர், புத்திசாலி. ஒன்பது, சவாலான நேரத்தில் உறுதியுடன் இருங்கள். பத்து, புயலின் மேல் எழுங்கள், அப்போது சூரிய ஒளியை காண்பீர்கள. தனிமனித வளர்ச்சி. பதினொன்று, ஒவ்வொரு நாளும் உங்களை சிறந்தவராக மாற்றிக்கொள்ள ஒரு வாய்ப்பு. பன்னிரண்டு, நீங்கள் சிறந்தவராக இருக்க தேவையில்லை, நேற்று கண்டிப்பாக சிறந்தவராக இருக்க வேண்டும். பதிமூன்று, வெற்றி என்பது பயணம், அதிலிருந்து கற்றுக்கொள்ளும் பாடங்களின் விளைவு. பதினான்கு, தவறுகள் நீங்கள் முயற்சிக்கும் சான்றாக இருக்கின்றன. பதினைந்து, உங்கள் எல்லைகள் நீங்கள் அமைத்ததுதான். மனநிலையின் மீது. பதினாறு, ஒரு நேர்மறை மனநிலை நல்ல விளைவுகளை கொண்டு வரும். பதினேழு, உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள், உங்கள் உலகத்தை மாற்றுங்கள். பதினெட்டு, நீங்கள் நம்பினால் அது பாதியாக சாதனை. பத்தொன்பது, நீங்கள் கவனம் செலுத்துவதை வளர்ப்பீர்கள். நல்லதையே கவனிக்கவும். இருபது, சந்தோஷம் ஒரு தேர்வு. நல்ல தேர்வு செய்யுங்கள். கடின உழைப்பின் மீது. இருபத்தொன்று, திறமை கடின உழைப்பை செய்யாத போது தோக்கும். இருபத்திரண்டு, நீங்கள் எங்கு இருக்கிறீர்களோ அதிலிருந்து உங்கள் சிறந்ததை செய்யுங்கள். இருபத்தி மூன்று, வெற்றி தேடுபவர்களுக்கு மட்டுமே வருகிறது. இருபத்தி நான்கு, உங்கள் முன்மாதிரிகளை உங்கள் போட்டியாளர்களாக்கும் வரை வேலை செய்யுங்கள். இருபத்தைந்து, முயற்சி எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளப்படும். துணிவும் மன உறுதியும்.
இருபத்தாறு ஏழு முறை விழுந்தாலும் எட்டாவது முறையில் எழுங்கள். இருபத்தேழு இந்த வாழ்க்கையை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள், ஏனெனில் நீங்கள் அதை வாழ வலிமையுள்ளவர். இருபத்தெட்டு வலிமை நீங்கள் நினைத்ததை மீறி சாதிக்கும் போது உருவாகுமா. இருபத்தொன்பது கடினமான காலங்கள் காலவரையாது, ஆனால் கடினமான மனிதர்கள் வெற்றி பெறுவார்கள். முப்பது உங்கள் காயங்கள் உங்கள் உறுதியின் சான்றுகள். தைரியம். முப்பத்தொன்று தைரியம் என்பது பயமற்றதல்ல, ஆனால் அதை வென்றதுதான. முப்பத்திரண்டு தாவுங்கள், காப்பகம் தோன்றுமா. முப்பத்தி மூன்று உங்களை பயமுறுத்தும் விஷயங்களை அச்சமின்றி செய்வதை பழகுங்கள். முப்பத்தி நான்கு தைரியமானவர்கள் சில நேரம் வாழ முடியும், ஆனால் தயக்கமிக்கவர்கள் வாழவே முடியாது. முப்பத்தைந்து பெரிய விஷயங்கள் ஆண்கள் பகுதிகளில் இருந்து வருவதில்லை. நோக்கம். முப்பத்தாறு உங்கள் ஏன் என்பதை கண்டறியுங்கள், எப்படி என்பது பின்பற்றுமா. முப்பத்தேழு வாழ்க்கையின் அர்த்தம் உங்கள் திறனை கண்டறிவது, வாழ்க்கையின் நோக்கம் அதை பகிர்வது. முப்பத்தெட்டு உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் உங்கள் சொந்தமானது, அதனை ஒப்புக்கொள்ளுங்கள். முப்பத்தொன்பது பயத்தால் தள்ளப்படாதீர்கள், உங்கள் கனவுகள் வழிநடத்தட்டும். நாற்பது நீங்கள் உலகில் பாதிப்பை ஏற்படுத்த பிறந்தவர். காலத்தின் மீது. நாற்பத்தொன்று இழந்த காலம் மீண்டும் கிடையாது, அதை சிக்கனமாக பயன்படுத்துங்கள். நாற்பத்திரண்டு வாய்ப்பை எதிர்பார்க்காதீர்கள், அதனை உருவாக்குங்கள். நாற்பத்தி மூன்று துவங்க வேண்டிய சிறந்த நேரம் நேற்று, அடுத்த சிறந்த நேரம் இன்றே. நாற்பத்தி நான்கு காலம் மிகவும் விரும்பப்படும், ஆனால் மிக மோசமாக பயன்படுத்தப்படும் பொருள். நாற்பத்தைந்து நீங்கள் இன்றைய செயல்கள் உங்களின் நாளைய கீதத்தை மேம்படுத்தும். வெற்றியும் இலக்கும் தொடர்ச்சி. நாற்பத்தாறு ஒவ்வொரு வல்லுனரும் ஒரு நாள் தொடக்கமே. நாற்பத்தேழு நீங்கள் அதிகம் கற்றுக்கொள்வதால் நீங்கள் அதிகம் வெல்லலாம். நாற்பத்தெட்டு அறிவு ஒரு சக்தி, அதை பயன்படுத்துங்கள். நாற்பத்தொன்பது புதிய அனுபவங்கள் உங்கள் மனதை சீரிய வரம்புகளில் இருந்து நீக்கும். ஐம்பது நிரந்தரமாக கற்றுக்கொள்வது உங்கள் வாழ்க்கையை நன்றாக மாற்றும். தலைமையேற்பும் வழிகாட்டலும். ஐம்பத்தொன்று உண்மையான தலைவராக இருப்பவர் வழியை காட்டுபவர், பயணம் செய்யுபவர். ஐம்பத்திரண்டு தலைமை என்பது பதவியல்ல, அது தாக்கமும் நம்பிக்கையும் ஆகும். ஐம்பத்தி மூன்று நீங்கள் பின்பற்ற விரும்பும் தலைவராக இருங்கள். ஐம்பத்தி நான்கு தலைவர்கள் தங்கள் பின்தொடர்பவர்களை உருவாக்குவதில்லை, மேலும் தலைவர்களை உருவாக்குவார்கள். ஐம்பத்தைந்து சிறந்த தலைவர்கள் மற்றவர்களின் நம்பிக்கையை ஊக்குவிக்கின்றனர். அன்பும் மனித உறவுகளும். ஐம்பத்தாறு அன்பு இலவசம், அதை எல்லா இடங்களிலும் பரப்புங்கள். ஐம்பத்தேழு உங்களை உயர்த்த விரும்பினால் மற்றவர்களை உயர்த்துங்கள்.
ஐம்பத்தெட்டு. வலிமையானவர்கள் மற்றவர்களை உயர்த்துகிறார்கள். ஐம்பத்தொன்பது. மற்றவர்களின் இருளில் ஒரு விளக்காக இருங்கள். அறுபது. உங்கள் உறவுகள் உங்கள் செல்வமாகும். படைப்பாற்றல். அறுபத்தொன்று. படைப்பாற்றல் என்பது தைரியம் தேவைப்படும் கலை. அறுபத்திரண்டு. சில நேரங்களில் கோடுகளுக்கு வெளியே நிறக்க தயங்காதீர்கள். அறுபத்தி மூன்று. உங்கள் கற்பனை உங்கள் மகத்தான வெற்றியின் மின்சாரத்தை தென்படுத்தும். அறுபத்தி நான்கு. நீங்கள் தனித்துவமாக இருப்பது பெருமை செய்யும் விஷயமாகும். அறுபத்தைந்து. புதிதாக யோசிக்கவும், பின்னர் பழைய நிலையை மாற்றவும். நன்றியுணர்வு. அறுபத்தாறு. நன்றியுணர்வு எதை வைத்திருப்போமோ அதை போதுமானதாக மாற்றுகிறது. அறுபத்தேழு. நீங்கள் விரும்புவதைக் கடந்து விரும்பியது கிடைக்கும் வரை நன்றி கூறுங்கள். அறுபத்தெட்டு. உங்கள் பிரச்சனைகளை அல்ல, உங்கள் ஆசீர்வாதங்களை எண்ணுங்கள். அறுபத்தொன்பது. நன்றியுணர்வு மகிழ்ச்சியின் அடிப்படைதான். எழுபது. ஒரு நன்றியுள்ள இதயம் அதிசயங்களை ஈர்க்கும். ஆபத்து மற்றும் வாய்ப்புகள். எழுபத்தொன்று. நீங்கள் எடுக்காத நூறு சதவீதம் வாய்ப்புகளை நீங்கள் இழக்கிறீர்கள். எழுபத்திரண்டு. வாழ்க்கை வாய்ப்புகளை எடுத்துக்கொள்ளுவது பயத்தை வெல்வதில்தான். எழுபத்தி மூன்று. ஆபத்து என்பது வாய்ப்புகளின் விலை. எழுபத்தி நான்கு. புத்திசாலித்தனமானவர்கள் துணிச்சலுடையவர்களுக்கு அதிர்ஷ்டம் கடவுளாக இருக்கும். எழுபத்தைந்து. நம்பிக்கையுடன் ஒரு படி எடுத்து வையுங்கள், பாதை தோன்றும். மகிழ்ச்சி. எழுபத்தாறு. மகிழ்ச்சி பின்னடைவு அல்ல, அது நீங்கள் வடிவமைக்கும் விஷயமாகும். எழுபத்தேழு. மகிழ்ச்சி உங்கள் உள்ளிருந்து வருகிறது, வெளிப்புற சூழ்நிலையிலிருந்து அல்ல. எழுபத்தெட்டு. உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யும் விஷயங்களை அதிகமாக செய்யுங்கள். எழுபத்தொன்பது. மகிழ்ச்சி என்பது வெற்றியின் உயர்ந்த வடிவமாகும். எண்பது. மகிழ்ச்சியில்லாமல் ஓய்வில்லா வாழ்க்கையை உருவாக்குங்கள். தன்னம்பிக்கை. எண்பத்தொன்று. உங்களை நம்புங்கள், நீங்கள் எது செய்ய முடியும் என்பதை மறக்காதீர்கள். எண்பத்திரண்டு. நீங்கள் யார் என்பதை நம்புங்கள், அதில் மிகப்பெரிய திறன்கள் உள்ளன. எண்பத்தி மூன்று. தன்னம்பிக்கையே சிறந்த உடை, அதை அணிந்து தாங்கிக் கொள்வது உங்கள் பொறுப்பு. எண்பத்தி நான்கு. நிறுவனம் மீது நம்பிக்கை வையுங்கள். எண்பத்தைந்து. உங்கள் வெற்றியின் தொடக்கம் உங்களுக்குள் உள்ளது. கவனம். எண்பத்தாறு. நீங்கள் கவனம் செலுத்தும் விஷயங்கள் வளர்கின்றன. எண்பத்தேழு. கட்டுப்பாடு என்பது நீங்கள் விரும்பியதை தேர்ந்தெடுக்கும் திறனே. எண்பத்தெட்டு. உங்கள் குறிக்கோள்களில் இருந்து தடைபட வேண்டாம்.
எண்பத்தொன்பது. உங்கள் சக்தி உங்கள் கவனம் செலுத்தும் விதத்தில்தான். இந்த நூறு தமிழ் பழமொழிகள் உங்களை ஊக்குவிக்கும் என நம்புகிறேன். தொண்ணூறு. விமர்சனங்களை மறந்து உங்கள் கனவுகளை தொடருங்கள். மரபும் பண்பும். தொன்னூற்றொன்று. நம்பிக்கையின் பாதையில் அடிச்சுவடு விடுங்கள். தொன்னூற்றிரண்டு. உங்கள் கதை இன்னும் முடிந்துவிடவில்லை. நீங்கள் எழுதியதை தொடருங்கள். தொன்னூற்று மூன்று. உங்கள் வாழ்க்கையை ஒரு சித்திரமாக உருவாக்குங்கள். தொன்னூற்று நான்கு. இன்று செய்தவை என்றென்றும் திரும்ப வரும். தொன்னூற்றைந்து. உங்கள் செயல்கள் உங்கள் வாழ்வியல் பாரம்பரியமாக அமையும் பொதுவான ஊக்கங்கள். தொன்னூற்றாறு. நீங்கள் எண்ணியதை விட வெற்றிக்கு அருகில் உள்ளீர்கள். தொன்னூற்றேழு. நீங்கள் சோர்ந்துவிடும் வரை விடாதீர்கள். தொன்னூற்றெட்டு. இன்று புதிய துவக்கம் எடுக்கும் ஒரு வாய்ப்பு. தொன்னூற்றொன்பது. இன்னும் சிறந்தவை வரும். நூறு. மேலே அழுத்துங்கள். உச்சிக்கான காட்சி உங்களுக்கு மிகவும் அருமையாக இருக்கும். இந்த நூறு தமிழ் பழமொழிகள் உங்களை ஊக்குவிக்கும் என நம்புகிறேன்.